என்ன அசிங்கமான வார்த்தை பேச பத்தியா? தம்மா துண்டு இல்லை. டேய், என்ன வார்த்தை பேசுற? அப்படியே பேசணும் உன்னை நான். வாங்க. இப்பதானே வந்து அதுக்குள்ளேயே கீழே இறங்கி போற, வராங்க. எதுக்கு கீழே இறங்கி போற?
கொடுத்த இதுக்கெல்லாம் அவனை ஏன் அடிக்காத விட்டு. உக்காரு, உக்காரு, இதுக்கெல்லாம் விடு. பாத்து, நான் பாத்துறேன், விடு.
ஏய், பார்த்து நடக்க, அடிச்சுட்டு போறாரு.
கொடுத்ததா நான் பாத்துறேன்.
ஏய், ஓடி போறா, ஒதுக்கி போறாரு உன்னை.
எதா?
ஒதுக்கி போறாரு, ஓடி போயிடு.
ஒருத்த மூஞ்ச அவனி பாடுற சனக்காரங்க சூத்தாட்டம். எங்க படாட்டா.
ஏய்.
என்ன?
உன்னை கல்ல
ஐ! என்னடா, அண்ணா?
எதுக்கு வந்த கீழே கேப்பா, கைவிடு.
இறங்கி வாடா.
வாடா.
வாடா, இறங்கி வாடா. வாடா.
வாங்க.
என்ன?
அவன் எதுக்கு வந்த கீழே இறங்கி போறான்?
ஏய், ஒருத்த ஆட்டோ போடா.
என்னது, ஆடு மேய்க்க வர முடியாதா? என்ன ஆடு மேய்க்க வர முடியாது?
காது கேக்குதா இல்லையா? காது கேக்குதா இல்லையாடா?
என்ன சொன்னங்க?
ஆட்டாட வர முடியாது, போடு.
பாரு, திருப்பி ஆடு மேய்க்க வர முடியாதுன்றவன். உன்னை யார் ஆடு மேய்க்க சொன்ன?
ஆடு மேய்க்கலடா, மாடு மேய்க்கும்.
மாடு மேய்க்க வந்தா? வாங்க, ஏறி மேல வா, இறங்கி வந்தா பட்டை எடுத்துருவேன் உன்னை.
இறங்கி வா.
ஆ?
வாடா.
அடங்கா.
வா.
வாடா.
வாடா.
வாடா. ஏய், ஏந்து வாடா.
வாடா. வாடா.
என்னடா தேவடியா பசங்களை கத்தி
டேய், உன்னை எவன் வர சொன்னா?
மேலே ஏறி வந்து. யார் வந்து?
டேய், அட, உன்னை எவன் வர சொன்னா?
ஏய், யார் யார்?
டேய், உன்னை எவன்டா வர சொன்னா? என்னடா பண்ண பாடு? ஏய்,
ஓ.
வாழகிற
ஒருத்த பேசுனா புடிச்சு அறுத்துருவேன்.
என்னடா பண்ணுவ?
பேசுனாலே வா.
பேசுனாலே புடிச்சு அறுத்துருவேன்.
அறுத்துருவானா பாரு. கிட்ட போகாத, அறுத்துட்டு போறான்.
அறுத்து கீழே போடாத.
ஆ, என்ன பண்ண?
நாய் தூக்கி மூடும்.
ஆ, என்ன பண்ணதுக்கு?
ஆணில மாட்டிடு. அமாவாசைனா எடுத்து வறுத்து சாப்பிடு.
என்னத்த போய் பார்த்து?
கேக்குறாள் அவன்.
ஏய்.
அம்மா, உங்க பையன் கோத்தா இருக்கு, அம்மா, அம்மால. மச்சான், அடிப்பா போல இருக்குது. எவனை மதிக்கிறது? அம்மா, உங்க பையன் வந்து நாங்க
ஒருத்த பேசுற சூத்த அறுத்துருவேன்.
சூத்த அறுத்துருவேன்.
ஆமா.
புளியாந்தோப்பு ரவுடி அவரு. சூத்த அறுத்து சூப் போட்டு.
சரி, அதுல வேண்டா சூப் வச்சு குடிப்பான்.
இன்னும் நேத்துக்கு அறுத்து.
என்னடா?
எவனை மதிக்கிறான் அவன்? என்னையா வச்சுக்கிறான் அடிக்கிறதுக்கு?
டேய், ஆமா, எதுக்கு வந்தீங்க?
ஓ என்னதா ஆட்டாட தானே கொண்டு வந்த?
எதுக்கு வந்த? ஆமா,
ஒருத்தன் இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்துக்கடா கொண்டு வந்த.
இதுக்கும் உங்க.
என்ன
டேய், சும்மா இல்லடா.
அவங்கெல்லாம் அடிக்கணும்னே பிறந்தவங்க, நம்மளாம் வாங்கணும்னே பிறந்தவங்க.
சபாஷ் சபாஷ், சொல்லிய வார்த்தைக்கு சபாஷ்னு சொல்லிவிட்டேன்.
என்ன சாப்பிட்டு உட்காத மூத்திரம் பேய்க்கிட்டு
ஆ, டேய், அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடைப்பேன், சும்மா இல்ல.
வாடா.
என்னாச்சுக்கா?
பணம் பணம் கட்டு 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 கட்டா கொடுத்துருக்கிறேன்.
பணம் ஓத்தா உம்மான்னு கேக்குறான் அவன்.
ஆமாண்டா,
அவனுக்கு யார் யா பணம் கொடுக்க சொன்ன?
டேய், நீ தான் கொடுக்க சொன்ன.
எவ்வளவு கொடுத்தா அவனுக்கு கட்டு கட்டா?
கட்டு கட்டா கொடுத்துருடா.
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா ஒரு 15 கட்டு இருக்குமா? உங்களோட என் நரம்புக்கு எதனா ஒன்றா
அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்குடா.
ஏய், பணத்தை யாராண்ட குத்தா?
பாரு, இதுக்கு மிரட்டுறான் பாரு. பணத்தை வாங்கி என்ன மாட்டான் மிரட்டுறான் பாரு.
ஏய், பணத்தை யாராண்டா குத்தா?
டேய்,
என்னடா இது, என்ன கம்பெனியா என்னன்னு தெரியல.
என்ன என்னடா
பாரு, பணத்தை இவன் கேட்டான்டா.
ஊருடன் பகை வேரோடு கெடும். எதா இருந்தாலும் பேச்சு பேச்சா இருக்கலாம், கீழே போட்டு.
டேய், பணத்தை இவன் கேட்டான். வீட்டை தேடி போனேன், வீட்டுல ஆள் இல்லடா. பணத்தை இவங்க அம்மாட்ட தானே கொடுத்தேன்.
அம்மா மம்மி மம்மி
பணத்தை கொடுக்கும் போது
எங்க அம்மா வண்ட?
சாட்சியா தெரியுமா?
பணம் சாட்சி இருந்தாங்களா?
சாட்சி இருக்காண்டா இவன் பொண்டாட்டி.
சாட்சி யாரு?
கன்னி மங்களம் மீனா.
அன்னி மங்கள மீனா, கன்னி மங்கள மீனா, கன்னி மங்கள மீனா,
சாட்சி அவங்க தான் பொண்டாட்டி மீனா தான்.
கன்னி மங்கள மீனா,
அட டேய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி மீனா.
ஆமாண்டா,
கன்னி மங்கள மீனா.
டேய், இவளுக்கு ரெண்டு பேர் தானே?
ஆமாண்டா.
ஒருத்தாளுக்கு நச்சுக்கிடா. என்ன
வாயலோ
என்ன என்னடா பணத்தை அவ்வளோ தானே குத்தா? ஒருத்தாளுக்கு கூட நச்சுக்கோ, கூட்டு
அம்மாவியா?
என்ன வார்த்தை பேசுறவா?
நச்சுக்கிடா.
அம்மாவ
ஐயோ,
டேய், கூட்டு நச்சுக்கிடான்றேன்.
உங்க அப்பா போய் எங்க அடிக்கிறது?
டேய், என்ன சொல்ற?
என்ன வார்த்தை பேசுறான்? பணத்தை அங்க
வலிக்குது.
ஏய்,
வாங்க.
என்ன ஓயா அப்படிலாம் கேக்குற? நீ நின்னுங்கிற.
பாரு, நான் வாய் நீ வா, அவன் வாய் நீ மச்சான்.
உன்னை கேட்பேன் நான் ஓயினா.
ஓ ஹாய்,
ஏய்
ஓ
பணம் வாங்கணும்ல, ஆட்ட ஆடு வா வா
ஆமா, கவர்மெண்ட் இறங்கி ஓடுறியா?
இதை விட்டா இவனுக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஆட்டங்கோத்த கேட்டான் படுற கேள்வி.
வாடா, ஆட்ரா வாடா. அதுக்கு வா. அடி ஏ அடிச்சுதான் பாரு, உடம்பு எலும்பும் தோலுமா நின்று கிடக்குறேன் நான்.
பாருங்க, எலும்பு தோலங்கிறான். உடம்பு கை எப்படி இருக்குது பாரு, இந்த வெள்ளை பண்ணிக்குது பாரு, வெள்ளை பண்ணி அப்படியே இருக்கிற பாரு. அசல் அவன் அதை பார்த்தா இவனை பார்க்க முடியாது. எலும்பு தோலங்கிறான்.
பியா துண்டுறான். அப்ப நானு இலை போட்டு பாரு, அது வாடா வேலையில வச்சுட்டு பாரு, காலையில சாப்பிடுறது.
ஏய், என்ன வேலை தெரியும்?
டேய் இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
அடப்பா, டேய்,
எது
இது
இந்த கலைதேவியா?
சுத்த வேஸ்ட்.
என்னடா இதுவாடா வேஸ்ட்?
டேய் வேஸ்டடா.
ஆமா மச்சான், வேஸ்ட் தான்.
கம்பெனில அவன் பார்க்கறதுக்கு இருக்கு வாங்கி ஓடி அவன் பார்க்கறதுக்கு
இந்த பனியில பூத்தாளுங்க நம்மள எவன் அடிச்ச சொல்லு, வேஸ்ட் தான்.
டேய் இதை விட்டா 1008 தொழில் தெரியும் எனக்கு.
ஏய், என்ன வேலை தெரியும்? ம், என்னடா பண்ணுவ?
வாத்தியாரே, ஐயா வாத்தியாரே,
ஓ அட நல்லா இருப்ப, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா நல்லா இரு.
எப்படி அப்பா
டேய் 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 என்னடா
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க
யாருன்னா கேட்டாங்களா பாரு.
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா அம்மால நம்ம சூத்துல யாரும்
ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஐயோ
டேய் கையை மூடுங்கள வலியில தேய்.
கொஞ்ச நாள் போனா அவனை எட்டு போக முடியுது உன்னை. என்னடா வேலை தெரியும் சொல்றா.
ஏய், சொல்ல சொல்ல.
சொல்ல சொல்ல பல்ல சொல்ல.
சொல்லு.
டேய் என்ன வேலை தெரியும்? என் சிசி பிள்ளைய கேளு.
ஐயோ, உங்களுக்கு ஒரு சிஷ்யன் இருக்கிறாரு, அவருக்கு பிறந்த மகான் இவர் தானா?
தோ தோ பாரு, அவர்தான்.
போட்டுக்கிட்டு
நான் சிசிய,
உங்க சிஷ்யா?
நீ குரு. அவா பாடு
ஐயோ, அவர் தான்ப்பா.
வேனு பின்னாடியே ஓடாதது. நான் கொஞ்சம் மச்சானா நான் கூட கூத்துக்கு வந்தேன்.
டேய் நேத்துக்கா
எங்க அம்மா அடிக்கிறாரா? என்ன கூத்திட்டு போலாரா?
என்ன வேலை தெரியும் ஐயா? சொல்லுங்க ஐயா.
ஐயாவுக்கு என்ன,
என்ன வேலை தெரியும்?
ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சுப்பார், நினைச்சுப்பார் தங்கம், பழச நினைச்சு பாடுறாடே.
என்னது என்னது அதான் என்னது மறந்துச்சு எனக்கு.
மறக்க தெரு தெருவா ஊர் ஊரா தின்னக்கடி வாங்கலம்மா வாங்கலம்மா.
தெரிஞ்சிருவாப்பா.
ஓ மரகரா. எத்தனை நாள் போட்டேன்?
டேய்,
ஏய், என்ன வேலை இது?
நாங்க பம்பையில சிலம்பாடி இருந்தங்க.
என்னடா வேலை இது? ஆ, இவன் ஆ அப்படி சொல்லு.
பம்ப கம்பெனில, பம்ப கம்பெனில சிலம்பாடி இருந்தங்க.
பம்பையில கிளம்பாருன்னா ராமேஸ்வரத்துல என்ன ஆடுவாங்க?
அட பம்ப கம்பெனி சிலம்பாடி இருந்தங்க. சிலம்பாடி இருந்த உண்மைதான்.
ஆ,
இப்ப நம்ம மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
அடே,
நானு
சத்தியமா.
நான் மெட்டல்
ஆமா.
மக்களே.
கம்பெனியே மெட்டல் கம்பெனி. ஒரு 15 மெட்டல்களை ஒன்னா சேர்த்துக்கிறேன். எல்லாருக்கும் இந்த மார்கழி மாத்த மாத்திர காடி ஆகி போச்சு. இந்த மாதிரி மெட்டல் நம்பர் 1, ரெண்டாம் நம்பர் உள்ள போய்க்கிற டீ குடிச்சுக்கிற. இந்த மெட்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
ஓ
ஆமா, என்ன விளையாடுங்க?
நாங்க நானும் தாங்களே.
என்ன விளையாடுங்க? வேடந்தாங்கடா
ஆ
உப்பாரு அவரு வேடந்தாங்கடா.
இல்லைங்க, அவர் நாடகத்துக்கு வந்துட்டாரு.
ஓ, அவர் பதில் நீ போயிருக்கிறாங்க.
ஆ
ம், சரி. அதை விட்டு எங்க வந்த?
அதுல ஒரு 10,000 ரூபாய் தரணும். வேற ஒண்ணு
ஓ, நீ தரணும். ம், எங்க பொழக்க போறான்னு சொல்லி இங்க ஓடியான்ட்ட.
வந்துட்டேங்க.
சரி, பிறகு
டேய், இது எதுக்கு
டேய்,
10,000 10,000க்கு
தரணும்? டேய் டேய், இவனண்டியா சொன்ன நானு.
ஐயோ, கடங்காரன் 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 ஆயிட்டாங்க.
வெறும் 10,000க்கு வந்து ஐயா பாடுறா.
ஆ, பாத்தியா?
பக்கத்துல மகாஜனம் பக்கம் சரவண நாடகம் பண்றேன்ல, 80,000 தரணும்.
ஆமா. டேய் டேய் டேய்
இன்னும் அனகாவூர் ஸ்டேஷன்ல நின்னுக்குது பயிர் திருட்டு மண்ணு அடிச்சுக்கிறோம்.
வேற என்ன வேலை தெரியுங்க?
டேய், இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து
இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து,
தூரம் வந்துடல.
சாராய கடை வச்சு பயிற்சி பாட்ட.
ஐயோ டேய்,
என்னப்பா என்னப்பா
சாராய கடை.
நான் சொல்லுவா. சரி,
சாராய கடை வை வை.
ஆமா.
ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடின ஊர் தாண்டா இது.
சரி வச்சுக்கோ.
சாரா ஐயோ டேய், சாராய கடையா வைக்க போற?
ஓ, வச்சா வருமானத்துக்கு குறையே கிடையாது.
உத வாங்குறதுக்கு உடம்பு நல்லா இருக்குதா?
அதை நான் பாத்துக்கிறேன்.
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினா பாரு உத. அதே போல காலை ஒட்டு மோயா பொக்கப்பள்ளி பக்கத்துல
ஏன் வேடா உனக்கு?
அதை நான் பாத்துக்கிறேன்.
ஆ, என்ன பண்ணா?
நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஏ வந்துடுடா, ஏ வந்துடுடா, தொல்லை தாங்க முடியலங்க.
வந்துடுறியா? அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை.
என் சாராய கடை பக்கத்துல.
பக்கத்துல.
உனக்கு சாக்கு நகர படத்துல என் கூட வந்து.
சாக்கடையா?
சாக்கு நகர்.
எனக்கு சாகன கிடையாடா, எனக்கு சாகன கடை.
சைடிஷா?
சரி, உனக்கு என்ன வேலை?
அதான் மாட்டு பாக்கெட் வந்து நீ வித்துரு, முட்டை அவுச்சு வந்து நான் வித்துறேன்.
ஓ,
ஆமா, நீ ஆமா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை.
என்ன?
ஆனா வந்து கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை ஐயா?
ஏய், அவன் சொல்றேன்டா. என்ன வேலை? ஏய், அவன் சொல்றேன்டா.
என்ன வேலை?
அதான் அவன் சொல்றேன்டா.
என்ன வேலைடா?
கோத்தா நக்கிற.
ஏய்,
நல்லா நல்லா
சொல்லு சொல்லு, வேகமா சொல்லு, வேகமா சொல்லு. கோத்தா
ஏன் வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டு, எதுவும் கிடைக்கலன்னா மலை நக்கு காலிகள்லாம் மம்மளை சிரிப்பு சிரிப்பு.
நக்கு. ஓ, அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
வாடா, அடிக்க மாட்டேன் உன்னை.
அடிக்க மாட்டேன்ல, அது எது கீழே போட்டு
போட்டு பாரு.
நான் அவனை கூட சொன்னதான் வருவேன்.
டேய் மண்டில, அவனை கூப்பிடுறான்.
நீ ஒன்னாம் நம்பர் மறந்துட்டியா? என் தங்கம் வாடா, என் சேட்டா, என் சவரா, அப்ப ஐயா
ஓ,
என்ன
மேல சட்டி மேல சட்டி.
சும்மா சும்மா
என்ன வேலை?
சும்மா சும்மா அடிக்காத, சப்பம் வர மாட்டே.
சப்ப வராது உனக்கு.
ஏன் எனக்கு ஏன்டா அந்த வேலை?
சப்ப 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 வராது.
ஆடி
டேய், என்னடா காலதாமதம் என்றால் கட்சிகளை கொட்டு.
அட விடுங்க ஐயா.